Hi my families, welcome back to Karaikudi Homemaking. இந்த வீடியோவில் சிக்கன் ஒயிட் குருமா நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த சிக்கன் ஒயிட் குருமாக்கு தேவையான ஸ்பைசஸ் பார்க்கலாம். ஒரு பிரியாணி இலை, அரை ஸ்பூன் சோம்பு, கல்பாசி சின்னதாக ஒரு பீஸ், அப்புறம் நட்சத்திரம் ஒரு துண்டு, ரெண்டு துண்டு பட்டை. இது எல்லாத்தையுமே குக்கரில் எண்ணெய் ஊற்றி அதில் போட்டு நல்லா இது எல்லாமே வெடித்ததுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டு அதுவும் நல்லா வெடிச்சிடணும். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தக்காளி தக்காளி வந்து நாலு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணியிருக்கேன். இதுக்கு தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால நான் தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். இப்போது இந்த ஸ்பைசஸ் எல்லாமே வெடித்து வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பெரிய வெங்காயம் அதில் போட்டு நல்லா வதக்கணும். அது ஃபுல்லாக வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் அதில் போட்டு நல்லா வதக்கிடணும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான recipes, Chettinad recipes and vlogs நம்ம சேனலில் நான் போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து நான் போடுற ரெசிபிஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாகவும் வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு தான் நான் எல்லா ரெசிபிஸுமே செய்வேன். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக தூளுப்பு போட்டு வதக்கணும். அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். புதினா கொத்தமல்லி ஒரு ஒரு கைப்பிடி எடுத்து அந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து போட்டு அதையும் வதக்கணும். கண்டிப்பாக இந்த புதினா இதில் சேரணும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து அந்த ஒயிட் குருமாவோட அந்த ஃப்ளேவர் நம்மளுக்கு கிடைக்கும். புதினா கொத்தமல்லி இது ரெண்டுமே வேணும். ரொம்ப முக்கியமாக புதினா இதில் கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும். அரை கிலோ சிக்கன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சிக்கனை வந்து இப்போ நம்ம இந்த வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து அதையும் நல்லா வதக்க போகிறோம். நல்லா சுருள அதை கிண்டணும். இப்போ நல்லா எல்லாத்தோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி வதக்கிடணும். இந்த எண்ணெயிலே நம்மளுக்கு வந்து அந்த சிக்கன் பீசஸ்லாம் நல்லா சுருளை கிண்டி வதக்கிட்டிங்கன்னா அப்படியே கொஞ்சம் வெந்து போகிற மாதிரியான ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடும்.
இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா தண்ணி இதில் சேர்க்கணும். தண்ணி வந்து உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா குருமா வந்து தண்ணி ஆகிடும். ஸோ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா சிக்கன்லேயுமே கொஞ்சம் தண்ணி பிரிஞ்சு வரும். நம்ம வந்து குக்கரில் விசில் வைக்கும்போது தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அதில் கல் உப்பு சேர்த்துட்டு குக்கரில் வந்து மூணு விசில் வச்சிடணும். அது குக்கரில் வச்ச அந்த கேப்பில் வந்து குழம்புல அரைச்சி ஊற்ற வேண்டிய பொருளெல்லாம் பார்க்கலாம். இப்போது அரை மூடி தேங்காய் எடுத்துக்கணும். ஒரு கப் பொட்டுக்கடலை, ஆறு ஏழு முந்திரி பருப்பு, ஒரு துண்டு இஞ்சி, அஞ்சு பூண்டு பற்கள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய். நான் இதில் வந்து எட்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் மிளகு. இது எல்லாத்தையுமே அதில் சேர்த்து போட்டு அப்படியே வதக்காமலே பச்சையாகவே அரைச்சிக்கணும். இது பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு நான் காட்டுற இந்த கன்சிஸ்டன்சிக்கு தான் இதை அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, ரொம்ப கொர கொரனும் அரைச்சிட வேண்டாம். இதே கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சதுக்கப்புறமா அதுக்குள்ளே நம்மளுக்கு சிக்கனும் ரெடி ஆகிடும். குக்கரில் மூணு விசில் வச்சு எடுத்ததுக்கப்புறமா இப்போ வந்து குக்கர் விசில் திறந்து பார்த்துட்டு சிக்கன் நல்லா வெந்திருக்கான்னு பார்க்கணும். சிக்கன் வந்து சீக்கிரமே வெந்துடும். மூணு விசில் ஏன் நான் வைக்க சொல்கிறேன்னா அப்போ தான் அந்த எல்லா மசாலாவுமே அதில் வந்து நல்லா சார்ந்திருக்கும். சில பேர் ஒரே விசில்லையே ஆஃப் பண்ணிடுவாங்க. சிக்கன் வந்து மூணு விசில் வச்சிங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. நல்லா கொதித்ததுக்கப்புறமா அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை வந்து அந்த குழம்புல சேர்த்துடணும். இந்த குழம்புக்கு வந்து காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் நம்ம சேர்க்கணும். மிளகாய் தூள் போடக்கூடாது. போட்டால் இந்த குழம்புடைய கலரும் மாறிடும், டேஸ்ட்டும் மாறிடும். செம்ம டேஸ்டான சிக்கன் ஒயிட் குருமா. இந்த லைட்டிங்க்கு இது வந்து கலர் இந்த மாதிரி இருக்குது. பட் இந்த குருமா ஒயிட் கலரில் தான் இருந்துச்சு. மிளகாய் தூள் போடக்கூடாது, மஞ்சள் தூள் வேணும்னா போட்டுக்கலாம். நான் ஒரு பிஞ்ச் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you my families. Have a good day.